பெங்களூருவில் 1500க்கும் மேற்பட்ட துறவியர்கள், ஆதீனங்கள், சங்கராச்சாரியார்கள், ஜீர்கள் கலந்து கொள்ள உள்ள ஆன்மீக மாநாட்டில் பங்கேற்பதற்காக தருமபுர ஆதீனம் சொக்கநாத பெருமானுடன் ஞானரத யாத்திரை புறப்பாடு நடைபெற்றது. கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் பாரதிய சந்தா மகா பரிஷத் என்ற அமைப்பின் சார்பில் பாரத நாட்டின் பண்பாட்டை பாதுகாக்க வேண்டி மாபெரும் ஆன்மீக கருத்தரங்க மாநாடு திங்கட்கிழமையன்று நடைபெறவுள்ளது. இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு ஆதீனங்கள், சங்கராச்சாரியார்கள், ஜீயர்கள், சாதுக்கள் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ள இந்த மாநாட்டில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் மயிலாடுதுறையில் உள்ள தருமபுர ஆதீன திருமடத்திலிருந்து ஸ்ரீ சொக்கநாத பெருமானுடன் ஞானரத யாத்திரையாக புறப்பட்டார். வழியெங்கும் அவருக்கு ஆதீன கல்வி நிறுவனங்களில் பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.